தேனி மாவட்டம் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை கலைஞரின் வருமுன் காப்போம் சிறப்பு திட்டம் மருத்துவ முகாம் காலை காலை ஒன்பது மணி மணி முதல் மாலை அதிகாலை நான்கு மணி மணி வரை ஓடைப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், சித்த மருத்துவம், பிசியோதெரபி மருத்துவம், பல் மருத்துவம், புற்றுநோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இருதய நோய், எலும்பு நோய், தோல் நோய், காது மூக்கு தொண்டை நோய் போன்ற அனைத்து நோய்களுக்கும் பத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு மருத்துவர்கள் வருகை புரிந்து சிகிச்சை மற்றும் தேவையான ஆலோசனை வழங்கப்பட்டது. பரிசோதனைக்கு வரும் நபர்கள் அவர்களுக்கு நோய் அறிந்து இலவசமாக மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. மேலும் இம்முகாமில் நோயாளிக்கு கீழ்க்கண்ட சிறப்பு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இரத்த அழுத்தத்தின் இரும்பு சத்து அளவு, கொழுப்பின் அளவு, சர்க்கரை அளவு, சிறுநீரில் உப்பின் அளவு, பால்வினை தொற்று, இசிஜி, கர்ப்பப்பை வாய் புற்று நோய், கண் பரிசோதனை, ஸ்கேன் ஆகியவற்றை இலவசமாக மேற்கொள்ளப்பட்டது. எனினும் இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் ஓடைப்பட்டி சுற்றியுள்ள பத்துக. தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா.
அவர் நியூஸ்ல அனுப்புவாருப்பா. நீ வாங்கி கொடுக்குற வேலை உன் வேலை. உறங்க விடாம போட்டு அடிச்சிருவேன்.
பெட்டியில் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வணக்கம். நாங்கள் தேனி மாவட்டம் ஓடைப்பட்டியிலிருந்து இருக்கோம். நாங்கள் இப்போ வந்து கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்தின்படி எங்களோட ஓடைப்பட்டி மருத்துவமனையிலிருந்து எங்களோட செவிலியர்களும் எங்களோட மருத்துவர்களும் எங்களுக்கு நிறைய ஆலோசனை கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து உலக தாய்ப்பாளர்கள் தினம். அதை முன்னிட்டு வந்து எங்கள் ஓடைப்பட்டியில் வந்து கேம்ப்பு, அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து கேம்ப்பு வந்து போட்டிருக்காங்க. இங்கே நாங்கள் வந்தோம். எங்களை மாதிரி கர்ப்பிணி பெண்களை வந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு என்ன எங்களுக்கு சொ- சொன்னாங்கன்னா, ஆஹ் தாய்ப்பாலை பற்றி தாய்ப்பாலை பற்றியும் தாய்ப்பாலோட சிறப்பை பற்றியும் இன்னைக்கு எங்களுக்கு எங்கள் செவிலியர்களும் எங்கள் மருத்துவர்களும் எங்களுக்கு வந்து இன்னைக்கு சொன்னாங்க சொன்னாங்க த- குழந்தை பிறந்த உடனே ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்து சீம்பால், அதாவது சீம்பால் கொடுக்கணும். தொடர்ந்து ஆறு மாசத்துக்கு வந்து தாய்ப்பால் மட்டுமே கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு வந்து எங்களுக்கு வந்து அறிவுரை வந்து வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்க எங்களுக்கான சத்தான உணவுகள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்ப் மாணிக்க போட்டு இன்னைக்கு அதை பத்தி எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஆஹ்
இந்த ஓடைப்பட்டி கேம்பில் வந்து உங்களுக்கு என்னென்ன ஸ்பெஷலிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு அதை பற்றி என்ன சொல்ல முடியுமா?
இன்னைக்கு எங்களுக்கு வந்து உடல் பரிசோதனையிலிருந்து ரத்த பரிசோதனையிலிருந்து கர்ப்ப காலத்துக்கு தேவையான அனைத்து வகையான பரிசோதனைகளும் இன்னைக்கு வந்து இங்கே வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸ்கேன் ஸ்கேன்லேருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. Scan, E C G, blood test, pressure, weight எல்லாமே டோட்டலாக அப் டு வெயிட் எல்லாமே இன்னைக்கு வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் மருத்துவமனைக்கு போய் நாங்கள் அங்கே பார்க்குறத விட மருத்துவர்கள் எல்லாம் எங்களுக்காண்டி எங்களை தேடி இங்கே வந்து இன்னைக்கு இந்த கேம்பை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி.
ஏன் ஏன்னு அநியாயம் பண்ற?
புதன்கிழமை ஊசி போட வருவீங்க, நான் அப்படியே அங்க வச்சு எடுத்துக்கலாம்ல.
எங்க அந்த பெரிய பையனை ரெண்டை ஒட்டிடுவாங்க.